வாசிக்கலாம். ரூத்து புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ரூத்து புஸ்தகம்னு சொல்றதை விட ரூத்தின் சரித்திரம். ரூத்தோட வாழ்க்கை என்பது கதை அல்ல, அது சரித்திரம். ரூத்து வாழ்க்கை சரித்திரம். நம்ம வாழ்க்கை என்னவா மாறணும்? ஒரு கதையா. ஏதோ நம்ம பிறந்தோம், ஏதோ இத்தனை வயசு வரைக்கும் வாழ்ந்தோம், அப்படியே முடிச்சிட்டோம். நம்ம வாழ்க்கை கதையாக அல்ல, நம்முடைய வாழ்க்கை சரித்திரமாக மாறணும். நம்ம வாழ்க்கை சரித்திரமா மாறணும்னா நம்ம ஆண்டவருடைய செட்டையின் கீழே வரணும். ஆமா, ஆண்டவருடைய சமூகத்தை வாஞ்சிக்கணும், ஆண்டவருடைய பிரசன்னத்தை வாஞ்சிக்கணும், ஆண்டவருடைய ஆலயத்தை வாஞ்சிக்கணும். உங்களுக்குன்னு தனி ஜெப நேரம் இருக்கணும், ஒரு ஜெப இடம் இருக்கணும். ஜெப ரூம் இருந்தா ரூம்குள்ள போயிருங்க. ரூம் இல்லையா ஒரு இடத்தை ஒதுக்கி ஓடுங்க. ஒவ்வொரு நாளும் அந்த நேரத்துக்கு ஓடுங்க. அதுதான் அவருடைய சட்டை. அந்த சட்டையின் கீழே போயிட்டா மூன்று விதமான பிளஸ்ஸிங். அதுல முதல் பிளஸ்ஸிங் என்னன்னா, ரூத் சரித்திரம் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் என்ன போட்டிருக்கு?
உன் செய்கைக்கு தக்க பலனை
உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. அவருடைய செட்டையின் கீழே வந்தா என்ன சிஸ்டர் கிடைக்கும்? ஏன் அவருடைய செட்டையின் கீழே ஓடிவான்னு சொல்றீங்க? நிறைவான பலன், ஒரு நிறைவான ஆசீர்வாதம் உங்க குடும்பத்துக்கு உங்களுக்கு வேணும்னா ஆண்டவருடைய செட்டையின் கீழ் வாருங்கள். இந்த போவாஸ் என்கிற ஆஸ்திக்காரன் ரூத் என்கிற விதவைக்கு சொல்லுகிற வார்த்தை. ரூத் யாரு? ஒரு மோவாபிய பெண். எனக்கு பைபிள்ல ரொம்ப பிடிச்ச கேரக்டர்ல ஒருத்தர் ரூத். ரொம்ப பிடிக்கும் ரூத். நாளைக்கு நான் பரலோகத்துக்கு போகும்போதெல்லாம் ரூத்தை நான் தனியாக பார்க்கணும்லாம் மைண்டில் வச்சிருக்கிறேன். ரொம்ப எனக்கு பிடித்த புஸ்தகம் ரூத்தின் சரித்திரம். அவ ஒரு மோவாபிய பெண், ஆண்டவரால் அருவருக்கப்பட்ட சந்ததியில வந்தவள். ஆண்டவர் ரூத்தோடைய சந்ததிக்கு சொல்லியிருந்த, ரூத்தோடைய அந்த கோத்திரத்துக்கு சொல்லியிருந்த காரியம், மோவாபியர் என்னுடைய சபைக்குள் வரலாகாது, சபைக்குள்ளேயே வரக்கூடாதுன்றார். ஏன்னா அவ்வளவு அருவருப்பு ரூத் வாழ்க்கை. ரூத் இல்ல, மோவாபிய சந்ததி. அந்த மோவாபிய சந்ததியில வந்தவ தான் ரூத்.
ஆனா அவ ஒரு இஸ்ரவேல் சந்ததியோட திருமணத்துல இணைக்கப்படுகிறாள். நகோமி ஒரு இஸ்ரவேல் கோத்திரம். அந்த இஸ்ரவேல் ஜனத்தோட நகோமியோட பையனுக்கு ரூத்த திருமணத்துல இணைக்கப்படுறான். அப்ப அந்த மோவாபிய பெண்ணாகிய ரூத் நகோமி குடும்பத்துக்கு வந்ததுனால இஸ்ரவேலின் தேவனை குறித்து நல்ல மாமியா மருமகளுக்கு அழகா போதிச்சிட்டா, அழகா போதிச்சிட்டா. இவ ரூத் மோவாபிய தெய்வத்தை வழிபட்டவள். ஆனா இந்த குடும்பத்துக்கு வந்ததுனால நகோமி தன்னுடைய மருமகளுக்கு நல்ல இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை குறித்து அழகா போதித்தது மாத்திரம் இல்ல, வாழ்க்கையில நடந்து காட்டினாள். இன்னைக்கு எல்லாரும் என்ன எதிர்பார்க்குறாங்களா? சபைக்குள்ள என்ன எதிர்பார்க்குறாங்க தெரியுங்களா? சபைக்குள்ள வந்தா கிறிஸ்துவின் சாயல் வெளிப்படுமான்னு எதிர்பார்க்குறாங்க. நம்மள்ட்ட கிறிஸ்துவின் சாயல் இருக்கா? நம்மளை பார்க்குறவங்க இயேசுவை பார்க்குறாங்களா? எத்தனை பேர் சொல்லியிருக்கிறாங்க உங்களை பார்த்து, உங்களை ஐயோ உங்களை பார்க்கும்போது நீங்க கிறிஸ்தவங்களா அப்படின்னு கேட்குற அளவுக்கு நம்ம வாழ்க்கை இருக்கா? நீ எல்லாம் கிறிஸ்தவனா அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் இன்னைக்கு சபை வாழ்ந்துகிட்டு இருக்கு. ரூத் மோவாபிய பெண், இஸ்ரவேல் குடும்பத்தில் ஐக்கியப்படுறா. ஐக்கியப்பட்டவொன்னு அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. நகோமியையும் நகோமியோட மகனாகிய தன்னுடைய கணவனை ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன்னா அவங்க கர்த்தரை பிரதிபலித்தார்கள், கர்த்தரை பிரதிபலித்தார்கள். இன்னைக்கு நம்ம கர்த்தரை பிரதிபலிக்கிறோம். அவர் சாயல் தானே, அவர் சாயல் தானே. இன்னைக்கு நம்மள்ட்ட இரக்கம், தயவு, சாந்தம், தாழ்மை, அன்பு, மன்னிக்கிறது, கொடுக்கிற குணம் இருக்கா? ஷேர் பண்றது இருக்கா? மற்றவங்களை கண்ணீரை துடைக்கிறோமா? காயம் கட்டுகிறோமா? மற்றவங்களை ஆற்றுகிறோமா? தேற்றுகிறோமா? மற்றவங்களுடைய பசியை ஆற்றுகிறோமா? மற்றவங்களுக்கு இயேசுவை பத்தி சொல்றோமா? இயேசு அன்புள்ளவர்னு சொல்றீங்களா? இயேசு இரக்கம் உள்ளவர், இயேசு கண்ணீரை துடைக்கிறவர், இயேசு காயம் கட்டுகிறவர், இயேசு சமாதானம் தருகிறவர், இயேசு பிரிவினையை மாற்றுகிறவர், இயேசு நம்மளை பாவத்தை மன்னிக்கிறவர், சாபத்தை முறிக்கிறவர், இயேசு நமக்கு பிசாசிலிருந்து விடுதலை கொடுக்கிறவர், இயேசு பரலோகத்துக்கு நம்மளை கொண்டு போறவர்னு சொல்லியிருக்கீங்களா? நினைச்சு பாருங்க. நம்ம எல்லாருமே மார்த்தாள் தான். நம்மளாம் யாரு? மார்த்தா என்ன செஞ்சிட்டு இருந்தா? உலக கவலை தான். ஆண்டு சொல்லிட்டார், மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய், தேவையானது ஒன்றே, அது என்ன தெரியுமா? என் செட்டையின் கீழே வந்துரு, அதான் தேவையானது. 24 மணி நேரமும் உழைக்கிறோம், அதுக்கே டைம் சரியா இருக்கு. ஸ்கூலுக்கு போகவே சரியா இருக்கு, வேலைக்கு போகவே சரியா இருக்கு, வியாபாரத்தை பார்க்கவே சரியா இருக்கு, குடும்பத்தை கவனிக்கவே சரியா இருக்கு. ஆண்டவருடைய செட்டையின் கீழே வர்றதுக்கு நமக்கு டைம் இல்லைல்ல.
ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வரத்துக்கு நமக்கு டைம் இல்லை. அவருடைய செட்டைக்கு வந்தாதாங்க நிறைவான பலன். வேற எங்க போனாலும் நிறைவான ஆசீர்வாதம் கிடையாது. இயேசுடைய செட்டைக்கு ஓடுங்க. ஒவ்வொரு நாளும் ஜெப நேரம் போட்டு அந்த ஜெப இடத்துக்கு ஓடுங்க. ஓடி போய் உங்க கண்ணீரை அவர்கிட்ட சொல்லுங்க. அவர் நம்மளை ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். உன் வேதனை என்னன்னு அவருக்கு தெரியும். உன் துக்கம் என்னன்னு அவருக்கு தெரியும். உன்னை சஞ்சலப்படுத்துகிற காரியம் என்னன்னு அவருக்கு தெரியும். நீ எதனால காயப்பட்டு இருக்கன்னு அவருக்கு தெரியும். அவருடைய செட்டைக்கு போ, அழு. ஆண்டவருடைய செட்டைக்கு போக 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 நிறைவாய் படிப்படியாய் படிப்படியாய் ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய செட்டைக்கு கீழே போகாம ஒரு ஆசீர்வாதம் கிடையாது. புரிஞ்சுக்கங்க. நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், நான் ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறேன், அதனால ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருவாரா? டெய்லி அவர் செட்டையின் கீழே போகணும். வாரத்துல ஒரு நாள் அவருடைய சட்டை ஆகிய ஆலயத்தின் கீழே வரணும். நம்முடைய தேவன் படிப்படியாய் ஆசீர்வதிக்கிறவர். வந்தன்னைக்கே அள்ளி அப்படியே கொடுத்துட மாட்டாரு. வந்தன்னைக்கே கொடுத்துட மாட்டாரு. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மளை ஆராய்ந்து அறிகிறவர்.